இப்போ தெய்வங்கள் இருக்கு இல்லையா? தெய்வங்கள் எத்தனை வகைப்படும் சொல்ல முடியுமா?
தெரியல குருஜி.
சரி,
ஐயா, பெண் தெய்வங்கள்னு சொல்லலாமா? அப்புறம் காவல் தெய்வங்கள் அது மாரி சொல்லலாங்களா?
ஆண் தெய்வம்ங்கிறது வந்து பொதுவானது இல்லையா?
சரி, சரி.
தெய்வம் அப்படின்னா எழுதிக்கங்க, குல தெய்வம். தெய்வங்கள் வகைகள்: குல தெய்வம், family deity, family deity, DEITY, family deity. அடுத்து காவல் தெய்வம், கார்டியன் டியட்டி. அடுத்து எல்லை தெய்வம், பவுண்டரி டியட்டி. அடுத்து வீட்டு தெய்வம், ஹவுஸ் ஹோல்டு டியட்டி. இஷ்ட தெய்வம், ஃபேவரைட் டிவைட்டி.
இது ரெக்கார்ட் போடல குருஜி.
இருக்கட்டும். ஊர் தெய்வம், நேட்டிவ் டிவட்டி. வனதேவதை, வன தெய்வம், ஃபாரஸ்ட் டிவட்டி. பொதுவான தெய்வங்கள், காமன் டிவட்டிஸ். அதுக்கடுத்து தான் ஆண் தெய்வம், பெண் தெய்வம், மேல் டியட்டி, ஃபீமேல் டியட்டி. அப்போ இப்போ 10 வகையான தெய்வங்கள் இருக்கிறது. இப்போ தெய்வங்களை நம்ம 10 வகையாக பிரிக்கிறோம்.
9 தான் சொல்லியிருக்கீங்க சார்.
9 சொல்லியிருக்கேனா? பெண் தெய்வம், ஆண் தெய்வம், ஆண் தெய்வம், பெண் தெய்வம்,
இல்ல 10 வந்திருக்கு ஐயா. 10 வந்திருக்கு.
10 வந்திருக்கு.
ஃபீமேல் தெய்வத்தி தெய்வங்களை சொல்கிறோம். காமன் தெய்வம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஊரில் உள்ள எல்லாருக்கும் பொதுவாக, உலகத்திலே இருக்கிறவங்களுக்கு பொதுவாக இருக்கிறது வந்து காமன் தெய்வம், காமன் தெய்வத்தி. அப்ப குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு சில குலத்துக்கு மட்டும், அது ஜாதிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரிவு, அந்த உறவு முறைகளை குலதெய்வத்தின் அடிப்படையில் தான் திருமணங்கள் வச்சுக்கிறாங்க. அப்ப அது குலதெய்வம், அந்த குலத்தை காக்குகின்ற தெய்வம் குலதெய்வம். கேரளாவிலையெல்லாம் குலதெய்வ அனுக்கிரகம் இருந்தா தான் நமக்கு பிரசனமே பார்ப்பாங்க. குலதேவதா அனுகிரகா இல்லைன்னா நம்ம பிரசனம் பார்க்க மாட்டோம். அப்ப குலதேவதா அனுகிரகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும்.
இப்ப தெய்வங்களை இப்படி பிரிக்கிறோம், வகைப்படுத்துறோம். அதனால தெய்வங்கள் வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப 10 வகையான தெய்வங்கள். ஆனா தெய்வம் என்பது ஒரு நம்பிக்கை. தெய்வம் என்பது நம்பிக்கை. மனிதன் எப்போ தோன்றினானோ அப்ப இருந்து இன்று வரை அவனுக்கு ஒரு நம்பிக்கை, தெய்வம் உண்டு அப்படின்னா. அதனாலதான் வீட்டுக்குள்ள ஒரு தெய்வத்தை வச்சிருக்கான், ரோட்ல ஒரு தெய்வம் வச்சிருக்கான், ஊர்ல ஒரு தெய்வத்தை வச்சிருக்கான், ஊருக்கு எல்லையில ஒரு தெய்வத்தை வச்சிருக்கான், காட்டுல ஒரு தெய்வத்தை வச்சிருக்கான், வனத்துக்கு ஃபாரஸ்டுக்குள்ள போனா அங்க ஒரு தெய்வம் இருக்கு. இப்படி பல தெய்வங்களாக வைத்து நம்பிக்கையோடு வாழ்வதுதான் தெய்வம். அந்த தெய்வத்தின் தன்னால முடியாத விஷயங்களை எல்லாம் தெய்வத்திடம் போய் அதை ரெப்ரசன்டேட்டிவா நினைச்சு இவன் செயல்படுகிறான். பிரதிநிதியாக இறை சக்தியோடு இவன் ரெப்ரசன்டேட்டிவா வைத்து தெய்வ நிலையை உணர்கிறான். அதனால தெய்வ நிலைக்கு நாம் எப்படி எடுத்துக்கிறோம், சரியா? அப்ப தெய்வத்தை இத்தனை பிரிவா பிரிக்கலாம்.